அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்களை சந்திப்பு விரும்புகிறேன். தன்னம்பிக்கை மனிதர்கள் என்று நான் அமேசானில் ஒரு நூல் நூல் வெளியிட்டுள்ளேன். அது போக ஐபிசிஎனுக்காக எடுத்த பேட்டி இது. முயற்சி திருவினையாக்கும் திரு RAJAMANICKAM. தீர்க்கமாக சிந்தியுங்கள், தீர்மானமாக முடிவெடுங்கள், ஜெயிப்பீர்கள் என்கிறார் வலையப்பட்டி திரு RAJAMANICKAM அவர்கள். சுயம்பு என கேள்விப்பட்டிருப்பீர்கள். தன்னைத்தானே வடிவமைத்து கொண்ட சுயம்பு இவர்கள். அம்பத்தூரில் இவர் பெயர் சொன்னால் போதும், சிக்கலான ஹைட்ராலிக் காம்போனன்ட்ஸையும் டிசைன் செய்து தரும் திறமையாளர் என அடையாளம் காட்டுவார்கள். நகரத்தாரில் ஒரு ஜிடி நாயுடு போல என இவர் என இவரை குறிப்பிடலாம். எந்த சிக்கலான அல்லது புதுமையான ஹைட்ராலிக் காம்போனன்ட் வேண்டுமென்றாலும் அதை டிசைன் செய்து உருவாக்கி கொடுப்பதில் வல்லவர்கள். இதை செய்ய இவர்களை விட்டால் வேறு யாரும் அவ்வளவு தெளிவாக செய்ய முடியாது என்னும்படி செய்து கொடுப்பார்கள். அதே போல ஹைட்ராலிக் காம்போனன்ட்ஸில் புதுமையான பலவற்றை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். யாரும் செய்யாததை, யாராலும் செய்ய முடியாததை, சிக்கலானதை எடுத்துச் செய், செய்வன திருந்தச் செய் என்பதும் அகலக்கால் வைக்கக்கூடாது என்பதும் இவரது பிஸ்னஸ் அட்வைஸ். சாதனைகள் பல செய்தும் தன்னம்பிக்கையோடும் தன்னடக்கத்தோடும் அணுக்கத்துக்கு உரியவராகவும் அமர்ந்திருந்த இவரை இவரது மூத்த மைந்தரின், அதாவது அண்ணாநகர் RAJAMANICKAM என்கே என்கிளேவில் அமைந்திருக்கும் பிரம்மாண்டமான ஐ ஓப்பன் அலுவலகத்தில் சந்தித்து உரையாடினேன். அலுவலக நடைமுறையில் மட்டுமல்ல, ஆரோக்கியத்தை பேணுவதிலும் இவர் ஒரு சிறந்த வழிகாட்டி. சில வருடங்களுக்கு முன்பு வரை காலை ஆறரை மணிக்கே வீட்டை விட்டு புறப்பட்டு தொழில் நிமித்தம் சென்று இரவு ஒன்பதரை மணிக்கு திரும்பி வருவதுதான் இவரது தினசரி நடைமுறை. தற்போது எழுபத்தி ஏழு வயதாகி வரும் இவர்கள் இன்றும் அதிகாலை எழுந்து அதிகாலையில் எழுந்து ஒரு மணி நேரம் யோகாசனா, தியானம் ஆகியன செய்து தனது அலுவலகத்தில் வந்திருந்து கோப்புகளில் கையெழுத்திட்டு பணி மேற்பார்வை செய்து வருகிறார்கள். சோம்பல் என்பதே துளியும் கிடையாது. தனது சுறுசுறுப்புக்கும் தொய்வில்லாத பணிக்கும் தனது உடற்பயிற்சி பயிற்சி முறைகள் பெரிதும் உதவுவதாக சொல்லி பிரமிக்க வைக்கிறார்கள். இவர்களது தந்தை பர்மாவில் வட்டிக்கடை நடத்தி வந்தார்கள். இவர்கள் வளையப்பட்டியில் உள்ள ப பள்ளியில் பயின்றார்கள். பள்ளி முடித்ததும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருந்தார்கள். எனவே பியூசி முடித்ததும் கல்லூரிக்கு செல்லும் பருவத்தில் மருத்துவம் படிப்பதா பொறியியல் படிப்பதா என்ற கேள்வி வரும்பொழுது இவர்கள் ஊரில் இருந்த ஒரு மருத்துவரிடம் யோசனை கேட்டிருக்கிறார். அந்த டாக்டரின் மகன் அழகப்பா பொறியியல் கல்லூரியில் படித்துவிட்டு இன்ஜினியராக இருந்தார். டாக்டர் என்றால் இரவில் கூட சென்று பணியாற்ற வேண்டி வரும், இன்ஜினியர் என்றால் பகலில் பணி செய்தால் போதும் என்று கூற இவரது ஆச்சியின் கணவரின் ஆலோசனையின்படி பொறியியல் பயின்றார்கள். கோவை சிஐடி கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலேயே மெக்கானிக்கல் இன்ஜினியரில் சிற இன்ஜினியராக சிறந்த மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றார்கள். பிடபிள்யூடி, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனில் இருந்து எல்லாம் அப்பாயின்மெண்ட் வந்தது. ஆனாலும் இவருக்கு இண்டஸ்ட்ரியில் தான் விருப்பமாக இருந்திருக்கிறது. கல்லூரியில் பயிலும்போது மிக அழகாக செமினார் வகுப்புகள் எடுத்ததால் இவரை ஆசிரியர் பணிக்கே வரும்படி கல்லூரி கல்லூரியில் கோடி கோரிக்கை விடுத்தார்களாம். ஆனாலும் தொழில் விருப்பம் மனதில் ஊறிக்கொண்டிருந்ததால் இவர் மறுத்திருக்கிறார்.
முதலில் கோவை சோமசுந்தரம் பேப்பர் மில்லில் வேலை செய்தார்கள். பின் சென்னையில் உள்ள எஸ்ஆர்பி டூல்ஸில் எட்டு ஆண்டுகள் ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி மேனேஜராக பணிபுரிந்தார்கள். எல்லா இண்டஸ்ட்ரீஸ்களும் பணிபுரிந்து எந்த ப்ராடக்டில், அதாவது tools, hydraulics, precision components, valves, critical valves இந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அதற்கு தீர்வு கண்டார்கள். ஓரளவு நல்ல வருமானம் வந்தும் உத்தியோகம் பரம சௌக்கியம் என்று இல்லாமல் அடுத்து என்ன செய்யலாம், தானே தொழில் துவங்கினால் என்ன என்ற சிந்தனைகள் இவர் மனதில் ஓடியது. ஆச்சியின் கணவர் மற்றும் தம்பியின் துணையோடு ஒரு ப்ராடக்டை தேர்ந்தெடுத்து அதை செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் சென்னைக்கு வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஐயப்பன் இண்டஸ்ட்ரீஸ் துவங்கினார்கள். இவரின் சீதன பணத்தை முதலீட்டுக்கு கொடுத்து ஆச்சியின் கணவர் உட்பட மொத்தம் ஐந்து பங்குதாரர்கள் சேர்ந்து சுமார் இரண்டு லட்சம் போட்டு தொழில் தொடங்கிவிட்டார்கள். இவரது தம்பி ஒர்க்கிங் பார்ட்னராக கரம் கோர்த்தார். அரசாங்கத்தின் ஊக்கம் கிடைத்தது. சென்னை வரும்போது ஒரு பெட்டியுடன் வந்தவர்கள் ஒரு தொழில் தொடங்கும் அளவுக்கு தன்னம்பிக்கை பெற்றார்கள். அடுத்தடுத்து நிறைய ப்ராஜெக்டுகள் செய்ய வாய்ப்புகள் வந்தன. ஃபேக்டரியை ஆரம்பித்தாகிவிட்டது. ஆனால் பவர் சப்ளை இல்லை, மின்சாரம் இல்லை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டாம் வருடங்கள். உடனே அடுத்தது என்ன என்று தீர்மானித்து கல்கத்தா சென்று ஜெனரேட்டரை வாங்கி வந்து தொழில் தொடர்ந்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் அனைவரும் செய்ய தயங்கியதை இவர்கள் துணிவுடன் முடிவெடுத்து செய்தார்கள். இதனை இவன் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குறளுக்கு ஏற்ப இவரை பார்த்தே ஆர்டர்கள் கொடுத்து விடுவார்களாம். இவரை பார்த்ததுமே அம்பத்தூரில் எந்த சிக்கலான ஐட்டமாக இருந்தாலும் இவரை தேடி வந்து கொடுப்பார்கள் என்றும், இன்றும் ஐயப்பனுக்கு, அதாவது க அந்த ஐயப்பன் என்ற கம்பெனிக்கு வந்தால் தீர்வு கிடைக்கும் என்று தேடி வருகிறார்கள் என்கிறார். தேடு கண்டடைவாய் என்று தேடி கண்டடைந்து ஹைட்ராலிக் சம்பந்தப்பட்ட எந்த ஐட்டம் கொடுத்தாலும் டிராயிங் போட்டு டெக்னாலஜியால் அதை இவர் தீர்க்காமல் விட்டதே இல்லை. இன்றும் தொடர்ந்து வெற்றி கொடி நாட்டி வரும் இவர் சொல்லும் பிஸ்னஸ் டிப்ஸ்: தொழில் தொடங்க ஒன்று திறமை இருக்க வேண்டும், டெக்னாலஜி தெரியணும், அதையும் அப்டேட் செய்துக்கணும், இல்லாட்டி ஃபைனான்ஸ் அதாவது முதல் இருக்கணும், என் திறமைதான் என் அசட் என்கிறார். நாங்கள் பண்ணுறது எல்லாமே புதுசு தான், எல்லாமே கிரிட்டிக்கல் அப்ளிகேஷன். இது ஃபெயிலானால் கொடுக்க யோசிப்பார்கள். எல்லாமே சேலஞ்சிங்கான ஐட்டம். இதுவரை நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். சின்ன ப்ராடக்டில் ஒரு சிறு தவறு நேர்ந்தாலும் கம்பெனிக்கு பெரிய நஷ்டம் உண்டாகும். எனவே கவனம் எடுத்து அக்கறையுடன் பார்த்து செய்யணும். இன்றைக்கி மிலிட்ரி டேங்க், பிஹெச்இஎல், என்டிபிசி கம்பெனிகளுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மார்க்கெட்டிங் இருக்குது. லைட்டாக டல்லாக இருந்தாலும் தொடர்ந்து வேலை வந்துக்கிட்டு தான் இருக்குது. திடீர்னு ஏற்றத்தை எதிர்பார்க்கவில்லை, நிதானமாகத்தான் பண்ணுறோம். அகலக்கால் வைக்கலை, எந்த லிமிட் இருக்கோ அதைத்தான் பண்ணுறோம். பொதுவாக அதை ரீச் ஆக பண்ணுறோம்.
எங்களோட எங்களோடய ஆரம்பித்து கோடிக்கணக்கில் இரநூறு கோடி முந்நூறு கோடின்னு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு நிலைச்சிருக்க முடியாமல் உத்தியோகத்துக்கு போனவங்க இருக்காங்க. நாங்கள் ரெண்டரை லட்சத்தில் ஆரம்பித்தோம். இப்போ இருபத்தி நாலு கோடி டேர்ன் ஓவரில் இருக்கோம். ஓஹோன்னு பெருசாக பண்ணி காணாமல் போக விருப்பப்படலை. எங்கள் லிமிட்டுக்குள்ளே அமைச்சுக்கிறோம். ஹைட்ராலிக் சைடில் நிறைய இருக்குது. புது ஆளுகளை போட்டு செயல்படுகிறோம். என் சகோதரர் மகன் பழனியப்பன் டெக்னிக்கல் சைடிலும், என் மருமகள் உமா கமர்ஷியல் சைடிலும், என் தம்பி மனைவி மல்லிகா அக்கௌண்ட் சைடிலும் உதவி வருகிறார்கள். ப்ராடக்ட் டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதன்படி செயல்படுகின்றார்கள். நியூ டெவலப்மெண்ட்டில் ஃபுல்லாக இன்வால்மெண்ட்டாக இருப்பேன். இவர் ஃப்ளூயிட் பவர் சொசைட்டி ஆஃப் இந்தியாவில் சேர்மனாக இருந்தபோது நிறைய ஹைட்ராலிக் ஃபோர்ஸ் செமினார்ஸ் எல்லாம் நடத்தி இருக்கிறார். சிஐடி அலுமினிக்கு பிரசிடெண்ட்டாக இருப்பதால் அதன் மூலம் அங்கே படிப்பவர்கள் ஒன்று சேர்ந்து நல்ல மதிப்பெண் எடுப்பவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறார்கள். அதில் நிறைய பெருந்தலைகளை கொண்டு செமினார் நடத்தி இருக்கிறார். வலைப்படை நகரத்தார் சங்கத்தில் பிரசிடெண்ட்டாகவும் பிஎன்எஸ் ரோட்டரி கிளப்பில் முன்னாள் பிரசிடெண்ட்டாகவும் இருந்திருக்கிறார். இந்நாள் வரை ஆக்டிவான உறுப்பினராகவும் செயல்படுகிறார். இவருடன் பிறந்தவர்கள் ஏழு அக்கா. அடுத்து இவர், இவருக்கு அடுத்து இவர், இவருக்கு பின் ஒரு தம்பி. தந்தை பர்மா போனதால் சிறுவயதில் ரொம்ப கஷ்டம். இவர் சம்பாத்தியத்தில் தான் அனைத்து சகோதரர்களுக்கும் திருமணம் செய்திருக்கிறார். கட்டும் செட்டும் சீரும் சிறப்புமாக இவர் தனது தனது சகோதரர்களுக்கு செய்த திருமணங்கள் பற்றி கேள்விப்பட்டு ராஜா சார் முத்தையா செட்டியார் கார் அனுப்பி தனது இல்லத்துக்கு வரவழைத்து விருந்து கொடுத்து கௌரவித்திருக்கிறார். ராஜா இவருடன் உரையாடும் பொழுது சவுத் இந்தியா கார்பரேஷனில் நல்ல பதவி கொடுப்பதாக கூறிய போதும், இல்லாவிட்டால் இந்தியன் வங்கியில் நல்ல பணியிடம் கொடுப்பதாக கூறிய போதும் மறுத்துவிட்டு வந்திருக்கிறார். அன்றைய காலகட்டத்தில் இந்த பணியிடங்கள் கிடைக்காதா என ஏங்கியுள்ளோர் ஏராளம் என்பதை கணக்கில் கொள்க. இவரது மனைவி மீனாட்சி ஆச்சி கண்டவராம்பட்டில் பிறந்தவர். அந்த காலத்திலேயே எஸ்எஸ்எல்சி படித்தவர்கள். இவர் அதிகாலை தொழில் நிமித்தம் சென்று இரவுதான் வருவார். பேசக்கூட நேரம் இருக்காது. இருந்தும் தனது மனைவி எந்த பிரச்சனையையும் கேட்பதில்லை, சொல்வதில்லை. ஏதும் விபரம் சொன்னால் கேட்டுக்குவாங்க என்றார். இவருக்கு இரண்டு மைந்தர்கள், ஒரு மகள். மகன்கள் இருவரும் பொறியாளர்கள். இருவருமே அமெரிக்காவில் பணி கிடைத்து பெரிய மகனை பணி கிடைத்தது. பெரிய மகனை இந்தியாவில் இருக்கும்படி இவர் அழைத்ததால் சென்னை அண்ணா நகரில் சாஃப்ட்வேர் கம்பெனி ஐ ஓப்பன் என்ற பெயரில் நடத்தி வருகிறார். பெரிய பையன் மெய்யப்பனுக்கு திருமணமாகி ஒரு பெண் ஒரு பையன் இருக்கின்றார்கள். இவர் Chennai Anna Nagar I open software training centre வைத்திருக்கிறார். இவரது மனைவி உமா பிட்ஸ் பிட்ஸ் பிலானியில் படித்துவிட்டு எம்என்சியில் மார்க்கெட்டிங் ஹெட்டாக பிராண்ட் ஸ்ட்ராட்டஜிஸில் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வேலை செய்து வேலை பார்த்து வந்தார். அப் இப்போது குடும்ப பிஸ்னஸை பார்த்து கொள்ள மாமனாருடன் ஃபேக்டரி செல்கிறார். சின்ன மகன் மாணிக்கம் மேல் படிப்பு முடிந்த கையோடு அமெரிக்காவில் வேலை பார்க்கிறார். அங்கேயே சிட்டிசன்ஷிப் சிட்டிசன்ஷிப். மகன் பிஆர் மகள் பிஆர் படித்தார், கோல்டு மெடலிஸ்ட். இவ அவர் தனது கணவருடன் பெங்களூருவில் ஆர்கிடெக்ட் பிராக்டிஸ் செய்கின்றார்கள். புதிதாக தொழில் துவங்குவோருக்கு அதை வெற்றிகரமாக செயல்படுத்த இவரது அட்வைஸ் இதுதான்.
லாபகரமான தொழில் செய்யணும்னா நம்ம எடுக்கக்கூடிய ப்ராடக்ட் யாரும் பண்ண முடியாத எடுக்காத ப்ராடக்டாக செலக்ட் பண்ணணும் இருக்கணும். அது மாதிரி பண்ணால் லாபம் இருக்கும். காம்படிஷன் கூட கூட நிறைய பேர் பண்ணுறதையே பண்ணால் லாபம் இருக்காது. ஒருவேளை முதலீடு நல்லா போடலாம்னா அவங்க அப்பா அம்மா பணத்தை வச்சு ப்ராடக்டில் யார் எக்ஸ்பர்ட்டோ அவங்கள வச்சு செய்யணும். வசதி இல்லாதவங்க தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டு செய்ய முயலணும். சேல்ஸ் டிமாண்டும் மார்க்கெட்டிங் முக்கியம். எந்த ப்ராடக்டில் டிமாண்ட் இருக்குன்னு தெரிஞ்சு தான் ப்ராடக்டை மார்க்கெட் பண்ணணும். தொழிலுக்கு வேண்டிய திட்டமிடல் இருக்கணும். பிளானிங் முக்கியம். எங்கே கிடைக்கும், எங்கே பண்ணலாம் என்று ஆராயணும். தைரியம் வேணும். முதல் போட்டவங்க மார்க்கெட்டை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். வாங்கி விற்க போகிறோமா, எவ்வளவு லேபர், எவ்வளவு கமிட்மெண்ட் எல்லாம் ஆராய்ஞ்சு செய்யணும். எந்த தொழிலிலும் லாபம் கிடைக்கும். கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் இல்லாத பிஸ்னஸ் இல்லை. அதுவும் இல்லாமல் லாபம் என்பது தயாரிப்பு, பொருள் விளைவிப்பு, சந்தைப்படுத்துதலை அதிகப்படுத்துவதை பொறுத்தது. மேனுஃபேக்சரிங், ப்ரொடக்ஷன், இன்க்ரீசிங் மார்க்கெட்டிங் இருக்குது, பொறுத்து இருக்குது. முதலீட்டு பொருட்கள் எங்கே சீப்பாக கிடைக்கும் தேடி கண்டுபிடிப்பதிலிருந்தே லாபம் கிடைக்க தொடங்கும். திட்டமிட்ட உழைப்பே வெற்றியை ஈட்டித் தரும் என்பதே இவர் சொல்லும் செய்தி. நன்றி.